ஃபேண்ட்டில் லெக்கிங்ஸ்லாம் இருக்கக்கூடிய கிளாத்தில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஜடை பின்னுற மாதிரி தான் இது பின்ன போகிறோம். இந்த மாதிரி மூணு தான் இருக்கணும். பிரித்து எடுத்துக்கிட்டு நம்ம ஜடையெல்லாம் பின்னுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பின்னணும். இங்கே ஓரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு முடிச்சு வந்து டைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இது வந்து நம்ம பின்ன முடியும். இப்போ இது பின்னி எடுத்துக்கலாம். ஜடை பின்னல் பின்னுற மாதிரியே அப்படியே பின்னிட்டு வந்துடுங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸி தான் இந்த மெத்தடு நம்ம செய்கிறது. முழுவதுமே வந்து நான் இதே மாதிரி உங்களுக்கு பின்னி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ உங்ககிட்ட காமிச்சேன் இந்த ஜடை மாதிரி பின்ன சொல்லி, அது முழுவதுமே பின்னி முடிச்சாச்சு. வாங்க, மேலே எப்படி நம்ம முடிச்சு போட்டோமோ அதே மாதிரி கீழேயும் வந்து முடிச்சு போட்டுக்கணும். அதாவது பொம்மை ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அது ஒன்று எடுத்துக்கோங்க. பேக் சைடில் சென்டரில் கொஞ்சமாக கம் போட்டுக்கோங்க. நீங்கள் ஜடை பின்னல் பின்னிருந்தீங்க இல்லைங்களா, அதனுடைய சென்டர் வந்து இங்கே வர்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த பின்னல் வந்து முன்னால் வர்ற மாதிரி இப்படி வந்து எடுத்து விட்டுருங்க. வந்து இந்த மாதிரி நான் ஒட்டி முடிச்சிருக்கேன். நான் வந்து க்ளூகன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது அனபான் பேஸ்ட்டு, குயிக் ஃபிக் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டு ஜடையும் நம்ம பின்னின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி ஃப்ரண்ட்டில் வந்து எடுத்து விட்டுருங்க. இது வந்து நம்ம இப்போ என்ன மாதிரி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் நீங்கள் வைப்பீங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இதில் வந்து நீங்கள் இப்படி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எங்கேயாவது அவசரத்துக்கு வந்து நம்ம போகையில் கிளிப்பெல்லாம் தொலைவிட்டுருப்போம். இதில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இந்த கிளாத்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது, பார்க்குறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகளுடைய கிளிப்பு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டால் அவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே ஆசையாக இருக்கும். அவங்க வந்து இது ரொம்பவும் விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாதிரி பொம்மைகள் இதெல்லாமே வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க வந்து எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் இந்த கிளிப் எல்லாமும் இதில் மாட்டி விட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஜடப்பின்னலெல்லாம் பின்னுறது வந்து நீங்கள் எல்லாம் வந்து ரொம்பவுமே ஈஸியாக அதெல்லாம் செஞ்சுருவீங்க. அதனால் குழந்தைகிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து ரொம்பவுமே இதெல்லாம் ரசித்து பார்ப்பாங்க, செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக இது வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பேண்ட்டு இந்த மாதிரி பேண்ட் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கால் பகுதியிலேருந்து இந்த இடம் வரைக்கும் வச்சு இந்த இடத்துல வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு கால் பகுதியும் ஒட்டா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஈவனாக இருக்கணும் கட் பண்ணுறப்ப. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த ஃபேண்ட்டினுடைய கால் பகுதியில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கயிறு எடுத்து கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லெக்கிங்ஸ் பேண்ட்டு, சுடிதார் பேண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கயிறு இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வேறு கயிறு கிடைச்சாலும் அதில் வந்து இந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த கால் பகுதி இருக்குது இல்லைங்களா, இப்போ பேண்ட்டு கட் பண்ணி எடுத்தது, அந்த ஓரத்தில் வந்து நம்ம நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு வந்து அவிழாத மாதிரி நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. அப்போ தான் இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த டிப்ஸுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எந்த அளவுக்கு டைட்டாக முடியுதோ அந்த அளவுக்கு வந்து டைட்டாக நம்ம வந்து இது முடிச்சு போட்டு விட்டுறணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் இப்போ இந்த மாதிரி முடிச்சு போட்டிருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேப் இருக்குது இல்லைங்களா, மேல் பகுதி வந்து நம்மளுக்கு கேஃபாக இருக்குது. இருந்தாலும் சரி, அதை எடுத்து இந்த மாதிரி ஓரமாக நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கணும். கிளாத்து இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பையில் போட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அதே வந்து நம்ம இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த ஃபேண்ட்டில் வந்து உள்ளே வந்து அப்படியே நீங்கள் நுழைச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இது வந்து நூலெல்லாம் தேவையில்லை, ஸ்டிச்சிங்கெல்லாம் தேவையில்லை. இதில் வந்து உங்களுக்கு ஊசி நூலே தேவையே கிடையாது. ஈஸியாக நம்மளுக்கு வந்து இப்போ ரெடி ஆயிரும் பாருங்கள் இந்த டிப்ஸு.
இப்போ உங்ககிட்ட காமிச்சேன் இந்த மாதிரி முடிச்சு போட்டு இது வந்து இந்த மாதிரி திண்டு மாதிரி நம்ம சோஃபாலையெல்லாம் உட்கார்ற இடத்துல எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகாக லுக்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வெள்ளை நூல் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் கூட அது மேலே வந்து நீங்கள் கட்டி விட்டுக்கலாம். நான் வந்து லேஸ் போட்டு ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கலாம். இது மேலே ஒரு கிளாத் கவர் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் வந்து ஊசி நூல் ஸ்டிச்சிங்கெல்லாம் எதுவுமே வேலையே கிடையாது. அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பழைய பில்லோ கவர் இருந்தால் ஒன்றையும் எடுத்து வச்சுக்கோங்க. பழைய துணிகள் அல்லது இந்த மாதிரி டவல் ஏதாவது இருந்தால் அதுவும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பில்லோ கவர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கணும். நான் வந்து ஒரு டவல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த பில்லோ கவர் இருக்கிற அளவுக்கு வந்து இந்த டவல் வந்து மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பில்லோ கவர் இருக்குது இல்லைங்களா, தலகாணி உரை, இதில் வந்து நம்ம இப்போ மடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த டவல் வந்து அப்படியே இதில் வந்து உள்ளே போட்டுற வேண்டியது தான். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன டிப்ஸ் அப்படிங்கிறது. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் உங்களுக்கு. இது எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய டிப்ஸு. இந்த மாதிரி முழுவதுமே இதில் வந்து நுழைச்சி எடுத்துக்கலாம். நான் காமிச்சது வந்து ஒரு டர்க்கி டவல் தான் காமிச்சிருந்தேன். இந்த பில்லோ கவர் அளவுக்கு மடிச்சிருந்தேன், அதை வந்து உள்ளே போட்டு எடுத்திருக்கேன். இப்போ பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் மட்டும் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம இப்போது தைச்சி எடுத்துடணும். ஊசி நூல் கைத்தையில கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இடத்துல மட்டும் அப்படியே வந்து இதை மடக்கி விட்டு ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. இதில் மட்டும் தைச்சிங்கன்னா போதும். இங்கே இப்போ சூப்பரான நம்மளுக்கு ஃப்ளோர் மேட் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து நல்லா தண்ணி இழுக்கும் உங்களுக்கு. இப்போ பேக் சைடில் வந்து நான் தைச்சு முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகள் எது இருந்தாலும் சரி, அது வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ்ஃபுல்லாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணி செய்கிறப்ப அது ரொம்பவுமே வேலையும் உங்களுக்கு சீக்கிரம் ஆயிரும், பார்க்குறதுக்கு நல்ல லுக்காகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு, இப்போ இந்த பில்லோ கவரில் நம்ம வந்து வெளிப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்குது நல்ல பகுதி, உள்ளே இருக்கக்கூடிய பகுதி வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட் பகுதி வந்து எடுத்து விட்டுக்கணும். கெட்ட பகுதி வந்து வெளியில் வர்ற மாதிரி, நல்ல பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த இடம் வந்து நம்ம அப்படியே ஒரு சின்னதாக ஒரு முடிச்சொன்று போட்டுக்கலாம்.
இப்போ வந்து தலகாணி உரையில் இந்த பிலோ கவரில் நான் வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து நல்ல பகுதி வெளியில் வர்ற மாதிரி நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். முடிச்சு போட்ட பகுதி வந்து இந்த மாதிரி மேலே இருக்குது, இங்கே வந்து இந்த மாதிரி ஓப்பனில் இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது என்ன ஆர்கனைசர் அப்படிங்கிறது. வாங்க பார்த்துடலாம்.
மிக்சிக்கு போடுற கவராக யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ செஞ்சு காமிச்சிருந்தேன். இப்போ பழைய தலகாணி உரையை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ என்னுடைய சேனலில் பழைய நைட்டில் வந்து உங்களுக்கு கிரைண்டர் கவர் செய்கிறது, மிக்சி கவர் செய்கிறது எல்லாமே நான் காமிச்சிருந்தேன். அதே மாதிரி டீஷர்ட்லேயும் மிக்சி கவரெல்லாம் செய்கிறது நான் காமிச்சிருந்தேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். இப்போ நம்ம கண்ணாடியெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே அவங்க கொடுத்துருக்கிற கிளாத் வந்து ரொம்ப பழசாயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கிளாத்தெல்லாம் தூக்கி வீசிட்டு சும்மா தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கும் இப்போ ஒரு டிப்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த கிளாத் வந்து நம்ம யூஸ் பண்ணாட்டி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகக்கூடிய துணியெல்லாம் நம்ம அப்படியே தூக்கி போடுவோம். அதில் வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அந்த துணி வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து அதே மாதிரி கண்ணாடி வைக்கிறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இந்த துணி வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான மாதிரியும் இருக்கும். சின்ன சின்ன பிட்டு துணி கூட வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கிளாத் கட் பண்ணி உள்ளே இந்த மாதிரி போட்டு கண்ணாடி போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளாத் அழுக்காயிருச்சு அப்படின்னா வேறு கிளாத் இதே மாதிரி கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம போடுறப்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகள் அல்லது ப்ளவுஸ் பிட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதில் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுற பீசஸ் வந்து ஒரே மாதிரி ஸ்கொயர் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்கொயராக இருக்கக்கூடிய துணியில் வந்து இந்த கார்னர்லேருந்து கீழே இருக்கக்கூடிய இந்த கார்னருக்கு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும்னு நீங்கள் மடிக்கக்கூடியது. ஸ்கொயராக கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி மடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இப்படி செஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்படி இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன சுருக்கமாக வச்சு இந்த மாதிரி வந்து கொண்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து சின்னதாக ஊசி நூல் எடுத்து ஸ்டிச்சிங் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. எந்த கலர் துணியும் அந்த கலரில் வந்து நூல் கோர்த்து ஊசியில் வச்சுக்கோங்க. சின்னதாக வந்து ஒரு 2 ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. இது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா பீசஸும் இப்போ வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஈஸி தான். இந்த தையல் வந்து சும்மா நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா போதும். இது நிற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொன்று கூட நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, இந்த கீழ் கார்னருக்கு வந்து இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இப்போ இது எல்லாமே அப்படியே சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக வச்சு இப்படி கொண்டு வாங்க.
அதே மாதிரி இந்த சைடு இருக்கிறது இப்படி கொண்டு வந்துட வேண்டியது தான். இப்போ வந்துட்டு இங்கே நம்ம ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன போ மாதிரி இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணி காமிச்சேன். அதே மாதிரியே இதுவும் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய பீசஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி
ரவுண்ட் ஷேப்பில் சின்னதாக ஒரு அட்டை ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெட்டிங் இன்விடேஷன் கார்டில் இருக்கிற அட்டை ஏதாவது ஒரு அட்டை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி போ வந்து செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து இதில் கம் போட்டு ஒட்டிடணும். நான் வந்து க்ளூ கன் போட்டு தான் ஒட்ட போகிறேன். இது முழுவதும் நம்ம ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி வரும். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
முழுவதுமே நான் ஒட்டி முடிச்சிருக்கேன் பாருங்கள். ஃப்ளவர் டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ சென்டரில் வந்து நான் பாசி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ கோல்டு கலர் பீட்ஸு எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நம்ம டெக்கரேஷன்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கோலமெல்லாம் போட்டால் கூட அதில் எல்லாம் சென்டரில் இந்த மாதிரி வைக்கலாம். ஆரத்தி தட்டு இதெல்லாம் செய்கிறப்பவும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். டாலில் வந்து நான் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ராக்லேயும் ஒட்டுனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.